இன்றைக்கு ஒரு முக்கியமான கைது நடந்திருக்கு. அதே நேரம் எதிர்வரும் சில நாட்களில் இன்னும் ஒரு நபர், ஐக்கிய தேசிய கட்சியினுடைய ஒரு முக்கியஸ்தர், முன்னாள் அமைச்சர் கைது செய்யப்படுறதுக்கான வாய்ப்பும் சில நேரங்களில் ஏற்பட முடியும். அதை பற்றின விசாரணைகளும் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இதே நேரம் ஸ்ரீலங்கன் விமான நிறுவனம் சம்பந்தமாக ஜனாதிபதி தலைமையில் கிட்டத்தட்ட 4 மணித்தியாலத்துக்கும் அதிகமாக நடத்தப்பட்ட ஒரு முக்கியமான பேச்சுவார்த்தையில் சில தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருக்கு. இதை பற்றியும் இந்த காணொலியில் விளக்கமாக பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் ஸ்ரீலங்கன் விமான நிறுவனத்தினுடைய பணிப்பாளர் சபையினுடைய பிரதிநிதிகளுக்கும் தொழிற்சங்க பிரதிநிதிகளுக்கும் இடையில கிட்டத்தட்ட 4 மணித்தியாலத்துக்கும் அதிகமாக ஒரு முக்கியமான பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருக்கு. இந்த வருஷத்துல மட்டும் வரவு செலவு திட்டத்தில் ஸ்ரீலங்கன் விமான நிறுவனத்துக்கு திரைசேரியிலிருந்து 20 பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கு. இந்த பணம் மக்களினுடைய பணம்ன்றதால இதை உரிய முறையில செலவு செய்யணும்னு சொல்லி ஜனாதிபதி கடுமையான தொனியில சில கருத்துக்களை வந்து இந்த சந்திப்புல பேச்சுவார்த்தையில பிரதிநிதிகளுக்கு சொல்லியிருக்கிறார். திரைசேரியிலிருந்து இதுக்கு பிறகும் கூட பொதுமக்களினுடைய பணத்தை எடுத்துக்கொண்டு ஸ்ரீலங்கன் விமான நிறுவனத்துக்காக செலவு செய்ய முடியாது. இதுக்கு பிறகு ஸ்ரீலங்கன் விமான நிறுவனம் லாபம் ஈட்டுற நிறுவனமா மாற்றப்படணும். அது தனியார் மயப்படுத்தப்பட மாட்டாது, அதே நேரம் விற்பனை செய்ய மாட்டோம். ஆனா அரச நிறுவனமா தொடர்ந்து பேணுறதா இருந்தா அதை வினைத்திறனை செயற்படுத்த வேண்டியது அதிகாரிகளினுடைய கடமை. திரைசேரியிலிருந்து இனி ஒரு சதமும் தரமாட்டோம் என்ற மாதிரி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேரடியா சில கருத்துக்களை வந்து தொழிற்சங்க பிரதிநிதிகளுக்கும் பணிப்பாளர் சபையினுடைய உறுப்பினர்களுக்கும் இந்த சந்திப்புல சொல்லியிருக்கிறார். ஸ்ரீலங்கன் விமான நிறுவனம் சம்பந்தமா எதிர்வரும் நாட்கள்லையும் முக்கியமான இன்னும் சில தீர்மானங்கள் எடுக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதனிடம் முன்னாள் சுகாதார அமைச்சர், முன்னாள் ஊடகத்துறை அமைச்சர் கெஹெலிய ரம்புக்வெல்ல வந்து கைது செய்யப்பட்டு தொடர் விசாரணைகள் நடத்தப்பட்டு வருது. அவர் மேல ஏராளமான குற்றச்சாட்டுகள் இருக்கு. மருந்து மோசடி சம்பந்தமா இல்லாட்டி முறையற்ற விதத்துல மருந்துகளை போலியான ஆவணங்களை தயாரித்து தரமற்ற மருந்துகளை இறக்குமதி செய்தார் என்று சொல்லி அவர் கைது செய்யப்பட்டு விசாரணைகள் நடத்தப்பட்டிருந்தது. குற்றப்புலனாய்வு திணைக்களம் இன்றைக்கும் அதை பற்றின விசாரணைகளை தொடர்ச்சியாக நடத்தி வருது. பிணையில வந்து அந்த வழக்கில் அவர் பிணையில விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். இன்னும் ஒரு வழக்கில் வந்து அவர் தொடர்ச்சியா வார 3ஆம் தேதி வரைக்கும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். தான் அமைச்சு பதவி வகிச்ச காலகட்டத்தில் தனக்கு நெருக்கமானவர்கள், உறவினர்களை வந்து கிட்டத்தட்ட 5 பேருக்கு பிரத்யேக செயலாளர் உட்பட தன்னுடைய பணிக்குழாம்ல நேரடியான நெருக்கமான நபர்களுக்கும் சொந்தக்காரர்களுக்கும் தன்னுடைய மகனுக்கும் பணத்தை செலவு செய்திருக்கிறார். எல்லா விதமான கொடுப்பனவுகளும் இந்த எல்லா உறுப்பினர்களுக்கும் கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியும் இன்னும் ஒரு குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருக்கு. அந்த விசாரணையில தான் தொடர்ச்சியா வந்து கெஹெலிய ரம்புக்வெல்ல விளக்கமறியல வைக்கப்பட்டிருக்கிறார். அப்பா கெஹெலிய ரம்புக்வெல்ல தொடர்ச்சியா தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வர்ற பின்புலத்தில் அவருடைய மகன் ரமித் ரம்புக்வெல்ல இன்றைக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் ஊழல் மோசடி விசாரணை ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டு அதுக்கு பிறகு வேற தரப்பிட்டு ஒப்படைக்கப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்தார். கொழும்பு பிரதம நீதவான் தனுஜா லக்மாலி முன்னிலைப்படுத்தப்பட்டதுக்கு பிறகு இன்றைக்கு 3ஆம் திகதி வரைக்கும் அவரை விளக்கமறியல் வைக்க சொல்லி ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. ஒரே வழக்குல மகனும் அப்பாவும் 3ஆம் திகதி வரைக்கும் இப்ப விளக்கமறியல்ல வைக்கப்பட்டிருக்கிறாங்க. கெஹலிய ரம்புக்வெல்ல ஊடகத்துறை அமைச்சராகவும் சுகாதாரத்துறை அமைச்சராகவும் கடமையாற்றின காலகட்டத்தில் வந்து அலுவலக குழுவில் நெருக்கமானவங்களுக்கும் உறவினர்களுக்கும் அரச பணத்தை செலவு செய்திருக்கிறார் என்று சொல்லி குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. தன்னுடைய அரசியலுக்காக பொதுமக்களினுடைய பணம் பயன்படுத்தப்பட்டிருக்கு. பிரத்யேக செயலாளருக்கு, அதாவது தன்னுடைய மகனுக்கு மட்டும் 80 லட்சம் ரூபாய் செலவு செய்யப்பட்டிருக்கு. இதனால எந்த விதமான பிரயோசனமும் கிடையாது. பிரத்யேக செயலாளர் என்று சொல்லி நியமனம் கொடுக்கப்பட்டிருந்தாலும் இதன் மூலமா மக்களுக்கு கிடைச்ச இல்லாட்டி அரசாங்கத்துக்கு கிடைச்ச நன்மைன்னு சொல்லி எதுவுமே கிடையாது. பொதுமக்களினுடைய பணம் வீண் விரயம் செய்யப்பட்டிருக்கு. இது ஒரு மோசடி என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில தான் அவர் மேல இந்த குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டு இப்ப கைது செய்யப்பட்டு விளக்கமறியல்ல வைக்கப்பட்டிருக்கிறார். கெஹலிய ரம்புக்வெல்லவை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முதல்லையும் ஏராளமான குற்றச்சாட்டுகளை எதிர்நோக்கி இருந்தார். 2015ஆம் ஆண்டு காலகட்டத்தில் தேர்தல் நடந்த நேரம், ஜனாதிபதி தேர்தல் நடந்த நேரத்தில் வந்து ஊடகத்துறை அமைச்சராக அவர் பதவி வகிச்சிருந்தார். ரூபவாகினி நிறுவனத்துக்கு சொந்தமான, அரச நிறுவனத்துக்கு சொந்தமான 10 லட்சம் ரூபாவை முறையற்ற விதத்தில் அவர் செலவு செய்திருக்கிறார் என்று சொல்லியும் ஒரு குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருந்தது. 2006ஆம் ஆண்டுல தொலைபேசி கட்டணம் என்று சொல்லி 2,40,000 ரூபாய் அரசு அச்சகத்தினுடைய பணத்தை அவர் செலவு செய்திருக்கிறார் என்று சொல்லியும் ஒரு குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருந்தது. அதை பற்றின விசாரணைகளும் நல்லாட்சி காலகட்டத்தில் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அது மாதிரி தான் கடந்த ஆட்சி காலகட்டத்தில் வந்து தரமற்ற மருந்துகளை இறக்குமதி செய்தார் என்று சொல்லி குற்றம் சாட்டப்பட்டு கைது செய்யப்பட்டு அந்த வழக்கில் வந்து பிணை கிடைச்சிருந்தது. இப்ப வேறொரு வழக்கில் அவர் 3ஆம் தேதி வரைக்கும் விளக்கமறியல்ல வைக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய மகனும் கைது செய்யப்பட்டு விளக்கமறியல்ல வைக்கப்பட்டிருக்கிறார். இன்னும் ஒரு அரசியல்வாதி எதிர்வரும் நாட்கள்ல சில நேரங்களில் கைது செய்யப்படலாம். ஐக்கிய தேசிய கட்சியினுடைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், முன்னாள் அமைச்சர் சந்திராணி பண்டார ஒரு காலகட்டத்தில் பிரபலமா இவருடைய பேர் வந்து அதிகம் ஊடகங்களில் உச்சரிக்கப்பட்டிருந்தது. கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் நேற்று ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. மகளிர் சிறுவர் விவகார அமைச்சராக வந்து இவங்க பதவி வகிச்சிருந்தாங்க. தனக்கு கீழே இருந்த ஒரு அமைச்சுக்கு தனக்கு நெருக்கமான தன்னுடைய சொந்தக்காரரை செயலாளராக நியமனம் செய்திருக்கிறாங்க. முறையற்ற விதத்தில் இந்த நியமனம் நடந்திருக்குன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருக்கு. 11 குற்றச்சாட்டுகள் இதோட சேர்த்து இன்னும் 10 குற்றச்சாட்டுகள் மேலதிகமாக சுமத்தப்பட்டிருக்கு. மொத்தம் 11 குற்றச்சாட்டுகள், 8 பேர் வந்து சாட்சியாளர்களாக பெயரிடப்பட்டிருக்கிறாங்க. சந்திராணி பண்டார வந்து எதிர்வரும் நாட்கள்ல சில நேரங்களில் இந்த வழக்கின் அடிப்படையில், குற்றச்சாட்டின் அடிப்படையில் கைது செய்யப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஐக்கிய தேசிய கட்சியினுடைய ஒரு முக்கியஸ்தர் என்றதும் கவனிக்கப்பட வேண்டியது. இதே நேரம் கிட்டத்தட்ட 33 வருஷங்களா இயங்கி வந்த ஒரு தொழிற்சாலை வந்து திடீரென்னு சொல்லி மூடப்பட்டிருக்கு. யூகேல இருக்கிற மிக பிரபலமான ஒரு நிறுவனம் தான் நெக்ஸ்ட் சொல்லப்படுற ஒரு ஆடைகளை விற்பனை செய்கிற மிக பிரபலமான வர்த்தக கட்டட தொகுதிகளை பல இடங்களையும் வச்சிருக்கக்கூடிய ஒரு நிறுவனம். இந்த நிறுவனத்துக்கு வந்து இலங்கையிலையும் சில கூட்டு உடன்படிக்கைகள் என்ற அடிப்படையில் சில தொழிற்சாலைகள் இருக்கு. நெக்ஸ்ட் நிறுவனம் இலங்கையில கட்டுநாயக்க சுதந்திர வர்த்தக வலயத்துல ஒரு தொழிற்சாலையை நடத்துது. இலங்கையில் இருக்கிற நிறுவனங்களோட சேர்ந்து ஒரு கூட்டு திட்டம் என்ற அடிப்படையில் வந்து நெக்ஸ்ட் என்ற பேர்ல அந்த தொழிற்சாலை நடத்தப்படுது. இதே நேரம் வேற சில இடங்கள்லையும் மேலதிகமா இன்னும் 2 தொழிற்சாலைகளும் நடத்தப்படுது.
19ஆம் திகதி இரவு திடீர்னு சொல்லி ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அங்கே வேலை செய்கிற எல்லாருக்குமே அனுப்பப்படுது. நாளையிலிருந்து தொழிற்சாலை மூடப்படும், இதுக்கு பிறகு யாருக்குமே வேலை கிடையாதுன்னு சொல்லி கிட்டத்தட்ட 1500 பேர் ஒரே இரவுல வந்து வேலையை இழந்திருக்கிறாங்க. நிறுவனம் எதிர்நோக்கி இருக்கிற நட்டம், செலவு அதிகமாகி இருக்கு என்ற காரணத்தை வந்து முகாமைத்துவம் சில ஊடகங்களுக்கு அறிவிச்சிருக்கு. அதே மாதிரி இங்கே வேலை செய்கிற தொழிலாளர்களுக்கும் இதே மாதிரியான ஒரு பதில் சொல்லப்பட்டிருக்கு. வேற இடங்கள்ல வேலையை பெற்றுக் கொடுக்கறதுக்கு முயற்சி எடுப்போம், நடவடிக்கை எடுப்போம் என்ற மாதிரி மற்ற நிறுவனங்கள் சொல்ற மாதிரி இந்த நிறுவனமும் ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கு. இதே நேரத்தில் வந்து 2 மாதங்களுக்கான சம்பளம் மட்டும் இந்த தொழிலாளர்களுக்கு கொடுக்கப்படும் என்ற விஷயமும் அறிவிக்கப்பட்டிருக்கு. இதுல வேற வேற காரணங்கள் சொல்லப்படுது. ஒன்று வந்து அரசாங்கத்தால தனியார் துறையை சேர்ந்தவங்களுக்கும் சம்பளம் அதிகரிக்கப்பட்டிருந்தது. ஏற்கனவே இந்த தொழிற்சாலை வந்து நட்டத்தில் இயங்கி கொண்டிருந்த தொழிற்சாலை இப்ப அரசாங்கம் இந்த மாதிரியான ஒரு அறிவிப்பை வெளியிட்டதுக்கு பிறகு அந்த செலவுகளை தாங்கிக் கொள்ள முடியாம இந்த நிறுவனம் மூடப்பட்டிருக்கு என்ற மாதிரியான ஒரு கருத்து ஒரு பக்கம் சொல்லப்படுது. இன்னும் ஒரு பக்கம் தொழிற்சங்கங்கள் தான் இதுக்கு பின்னால் இருக்கிற ஒரு காரணம் என்று சொன்னா 3 தொழிற்சாலைகள் நெக்ஸ்ட் நிறுவனத்துக்கு இருக்கு. கட்டுநாயக்கவில் இருக்கிற ஒரு தொழிற்சாலை மட்டும்தான் மூடப்பட்டிருக்கு, மற்ற 2 தொழிற்சாலைகளும் மூடப்படல. இங்க இருக்கிற தொழிற்சங்கங்களை கட்டுப்படுத்த முடியாம இருக்கிறதால தான் அந்த நிறுவனம் வந்து இந்த இடத்தை மட்டும் மூடி இருக்கு என்ற மாதிரியான கருத்துக்களும் சொல்லப்படுது. என்னன்னு சொன்னா அங்க இருக்கிற தொழிற்சங்கங்கள் வந்து தொழிலாளர்களுக்கு அதிகமான சம்பளம் கொடுக்கணும்னு சொல்லி மிகப்பெரிய போராட்டங்களை தொடர்ச்சியாக நடத்தி வரக்கூடிய ஒரு தொழிற்சங்கம். இதன் காரணமா தொழிற்சங்கங்களை கட்டுப்படுத்த முடியாம இருக்கு. நிறுவனத்துக்கு முகாமைத்துவத்துக்கு மேல மீறி செயல்பட்டு கொண்டிருக்கின்ற அடிப்படையில் பழிவாங்குற நோக்கத்திலையும் இந்த ஒரு தீர்மானம் நெக்ஸ்ட் நிறுவனத்தால முன்னெடுக்கப்பட்டிருக்கின்ற மாதிரியான கருத்துக்களும் சொல்லப்படுது. யூகேல இருக்கிற நெக்ஸ்ட் நிறுவனத்தினுடைய பிரதிநிதி இலங்கைக்கு வந்து இங்க இருக்கிற முகாமைத்துவத்தோட ஒரு பேச்சுவார்த்தையை வந்து நடத்தி இருக்கிறார். இந்த பேச்சுவார்த்தையில எந்த விதமான ஒரு இணக்கப்பாடும் எட்டப்படாத நிலையில கடைசியில இந்த ஃபேக்டரியை வந்து மூடுறது என்ற தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் தொழிற்சங்கங்கள் முன்வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னு சொன்னா யூகே நிறுவனத்துக்கும் இலங்கையில் இருக்கிற நிறுவனத்துக்கும் இடையில ஒரு முக்கியமான உடன்படிக்கை இருக்கு. இங்க இருக்கிற தொழிற்சங்கங்களோட பேச்சுவார்த்தை நடத்தாம அவங்களுடைய சம்மதம் இல்லாம திடீர்னு சொல்லி இந்த மாதிரியான ஒரு தீர்மானத்தை எடுக்க முடியாது. இது மிகப்பெரிய ஒரு சிக்கலுக்குரிய விஷயம்னு சொல்லி தொழிற்சங்கங்கள் குற்றம் சாட்டி இருக்கு. எப்படியா இருந்தாலும் கூட அந்த நிறுவனம் இப்ப மூடப்பட்டிருக்கு. 1500க்கும் அதிகமானவர்கள் ஒரே இரவுல வந்து தங்களுடைய தொழில் இழந்திருக்கிறாங்க. ஒரு உதாரணத்துக்கு நாங்க வந்து நாளைக்கு வேலைக்கு போறதுக்கு தயாரா இருப்போம். இன்றைக்கு இரவுக்கு எங்களுக்கு வாட்ஸ்அப்ல வந்து ஒரு மெசேஜ் வருது, இனி வேலைக்கு வர தேவையில்லை, ஃபேக்டரி இனி திறக்க மாட்டோம், உங்களுக்கான தொழில் வாய்ப்பு இனி கிடைக்காது, வெறுமனே 2 மாத சம்பளம் மட்டும்தான் எங்களால் தர முடியும், இதையும் தாண்டி எந்த விதமான நட்டஈடும் தரமாட்டோம்னு சொல்லி எங்களுடைய நிறுவனம் எங்களுக்கு திடீர்னு சொல்லி ஒரு இரவுல வாட்ஸ்அப்ல அறிவிக்குமா இருந்தா எங்களுடைய மனநிலை வந்து எப்படி இருக்கும்? அதே மாதிரியான ஒரு மனநிலை தான் 1500 தொழிலாளர்களுக்கு இப்ப ஏற்பட்டிருக்கு. மிகப்பெரிய ஒரு நெருக்கடியான சூழலை இது வந்து ஏற்படுத்தி இருக்கு. இன்னைக்கு நிதி ராஜாங்க அமைச்சர் சொல்றார், அரசாங்கத்தினுடைய ஊழலற்ற தன்மை காரணமா இலங்கையிலிருந்து வெளியேறின முதலீட்டாளர்கள் திரும்பவும் இலங்கைக்கு வர்றதுக்கு வந்து சம்மதம் தெரிவிச்சிருக்கிறாங்க, வர்றதுக்கு விருப்பம் தெரிவிச்சிருக்கிறாங்க, முதலீட்டாளர்கள் அதிகமாக வந்து கொண்டிருக்கிறாங்கன்னு சொல்லி. ஆனா கட்டுநாயக்க சுதந்திர வர்த்தக வலயத்தில் இருக்கிற நெக்ஸ்ட் நிறுவனம் மிக பிரபலமான ஒரு நிறுவனம் யூகே பொறுத்த வரைக்கும். இலங்கையிலையும் வந்து அதிகமானவங்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுத்திருக்கிற நிறுவனம் கிட்டத்தட்ட 33 வருஷம்ன்றது. சிலர் வந்து ஆரம்ப காலகட்டத்திலிருந்து இங்கே வேலை செய்திருக்கிறாங்க. சிலர் இன்னும் ஒரு நிறுவனத்துக்கு வேலைக்கு போறதா இருந்தா ஓய்வூதிய காலகட்டத்தில் இருக்கிற ஒரு நபரை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு நிறுவனத்துல கடைசி வரைக்கும் வேலை கிடைக்க போறது கிடையாது. அதே மாதிரி அந்த நிறுவனத்தை நம்பி பல்லாயிரக்கணக்கான குடும்பங்கள் இருக்கு. வெளி மாவட்டங்களை சேர்ந்தவர்கள் இன்றைக்கு வந்து வாடகை கொடுத்து கொழும்புல வந்து அறைகளை எடுத்து வாழ்ற பல்லாயிரக்கணக்கான இளைஞர் யுவதிகளுக்கு வந்து இந்த ஒரு தொழிற்சாலை மட்டும்தான் ஒரே ஒரு வாழ்வாதாரமா இருந்தது. அந்த ஒரு தொழிற்சாலை இன்றைக்கு மூடப்பட்டிருக்கு. அரசாங்கத்தினுடைய ஒரு விதமான தோல்வி என்று சொல்லியும் இதை பார்க்க முடியும். அரசாங்கத்துக்கு அறிவிக்கப்படாம அந்த நிறுவனம் தன்னிச்சையா அந்த தீர்மானத்தை எடுத்திருக்கான்றதும் மிக முக்கியமான ஒரு கேள்வி. அப்படியா இருந்தாலும் முதலீட்டாளர்கள் இலங்கையிலிருந்து வெளியேறதுக்கு அரசாங்கம் கடைசி வரைக்கும் இடம் கொடுக்கக்கூடாது. புதிய முதலீட்டாளர்களை உள்ள கொண்டு வரணுமே தவிர இந்த மாதிரியான நிறுவனங்கள் பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்கள் வேலை வாய்ப்பு இழக்கிற அளவுக்கு ஒட்டுமொத்தமா உடனடியாக ஒரே இரவுல மூடப்படுமா இருந்தால் அது மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை தான் ஏற்படுத்தும். இப்ப ஒரு தொழிற்சாலை மட்டும் மூடப்பட்டிருக்கு. எதிர்வரும் நாட்கள்ல இதே மாதிரி இன்னும் சில நிறுவனங்களும் ஒரு தீர்மானத்தை எடுக்குமா இருந்தா இலங்கையில வந்து மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை அது ஏற்படுத்தும். என்னன்னு சொன்னா இலங்கையினுடைய பொருளாதாரத்துல முக்கியமான ஒரு பங்கு ஆடை தொழிற்சாலைகளுக்கு இருக்கு, ஆடை ஏற்றுமதிக்கு இருக்கு. அரசாங்கத்துக்கும் முக்கியமானது, தொழிலாளர்களுக்கும் இது முக்கியமானது. அரசாங்கம் இது சம்பந்தமா ஏதாவது ஒரு நல்ல தீர்மானத்தை எடுக்கும்னு சொல்லி நம்ம நம்புவோம், எதிர்பார்ப்போம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.